bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயுடைய ஆசி இந்த ஆடி மாதம் முழுவதுமே தனுசு ராசிக்கு நிறைந்திருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, நவகிரகங்களுடைய பயிற்சி நகர்ந்தாலும் கூட தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் எந்த விதமான மாற்றத்தையோ தாக்கத்தையோ சந்திக்க முடியாத ஒரு நிலை. சனி பகவானுடைய அர்த்தாசிரம சனியோ ஜென்ம சனியோ பாத சனியோ கண்டக சனியோ இருந்து பயமுறுத்தாட்டா கூட என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி இருந்த முழுமையான விடுதலை. சகாய சனியாக மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானமாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நம்மை நகர்ந்து விட்டாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி நீண்ட காலம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம். ஒவ்வொரு மாதமும் தெய்வாம்சம் பொருந்தியதான், இறையருள் நிரம்பிய மாதம் தான். குறிப்பா ஆதிசக்தியாம் பராசக்தியுடைய முழுமையான ஒரு ஆட்சி அருளும் நிறைந்த மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது என்று சொல்வார்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதனாலதான் சொன்னாங்க பெரியவங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை என்றெல்லாம் சொன்னார்கள். இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்கும் தனுசு ராசிக்கு? ஒவ்வொரு மாதமுமே என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கணும், கேட்கணும். ஸோ சோடி பிரசனத்தில் அந்த வகையில பார்க்கும்பொழுது மண்ணுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு க்ஷணமும் ஒவ்வொரு மணித்துளிகளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளுமே நம் வாழ்வில மிகப்பெரிய திருப்பு முனை அமைந்து விடுகின்றது. ஏமாற்றத்தை சந்திக்கின்ற நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வராதா என்று நம்பிக்கை தரக்கூடிய ஒரு இடம் கலங்கரை விளக்கம் ஜோதிடம் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்கும் தனுசு ராசிக்கு? தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் இப்ப பார்க்கலாம். கிரீம் கர்ணபி சாஸ்திரி கர்ணமே கதையா மூணு நாலு அஞ்சு ஆறு. தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, பட்ட கஷ்டத்திற்கும் உங்க வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் சொல்ல முடியாத துன்பத்துக்கும் துயரத்துக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி மாதம். ஏன் நான் இதை அழைத்து சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்க்கின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகம். நவ கிரகங்களிலும் ஒரு அற்புதமான கிரகம் எதுன்னு பார்த்தா என்னுடைய அனுபவத்துல மூணு பேரை சொல்லுவாங்க. ஒன்று கலத்திரகாரகன் சுக்கிரன், இன்னொரு புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய், அடுத்ததான இடத்துல இருக்கக்கூடிய சனிதான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனசு தவறான பாதை நோக்கி, உடல் தவறான மனிதரோட தொடர்பு இல்லாம இருந்ததுனாலே போதுங்க, இவனை மாதிரி ஒரு நன்மை செய்யக்கூடியவன் யாருமே இல்லை. அந்த வகை தனுசு பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய முழுமையான விடுதலை தான்.
தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அந்த தைரியமும் வீரியமும் இந்த ஆடி மாதத்திலிருந்து தொடங்க ஆரம்பிக்கின்றன. எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு தைரியம் மனித வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் ஒரு மனோதிடம்னு சொல்லுவாங்க. நாம் இழந்தது எதுவாயினும் திரும்ப பெறணும்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய கால வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தைரியமும் வீரியமும் சில காலகட்டங்களில் இல்லாமலே போய்விடும். அது அந்திம காலம் வரை தைரியம் வீரியம் ஒரு மனிதனுக்கு இருக்கணும்னா அந்த வகையில் அது சனீஸ்வர பகவான் தான். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூணில சனி பகவான் இருப்பது அற்புதம் என்றே சொல்லுவேன். கவலையே படாதீங்க. காலம் கடந்தாலும் கூட தாமதப்பட்டாலும் கூட சரியான நேரத்துல சரியான முறையில தொழில வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் அமைத்து தருவார். இந்த ஆடி மாதம் அதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். என்னை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் கொஞ்சம் பலமாய் பலமில்லாம பலகீனமாய் இருக்குமோ, அதன் காரணமாக சனி பகவானுடைய முழுமையான பலன் நமக்கு கிடைக்கவில்லையோ என்று என்ன தோணுகின்றது. அதைத்தான் Chozhi prasannam சொல்கின்றது. பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூணில் சனி பகவான் இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். அதாவது மந்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு வெற்றி, ஒரு துன்பமோ துயரமோ நம்ம வாழ்விட வருதுன்னா அது வந்து உடனே வந்துடுது. கொஞ்சம் கொஞ்சமா தான் அதை நெருங்கும். கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையில நன்மையும் அப்படித்தான். கால தாமதமானாலும் கூட ஒரு நல்ல ஒரு தொழில், எதிர்பார்த்த தொழில், எதிர்பார்த்த திருமணம், அது காதலோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ, எதிர்பார்த்த ஒரு வெளிநாட்டு பயணம், குடும்பத்துல ஒரு நிம்மதி, அத்தனையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் சனி பகவான் மூணிலே சனி பகவான் இருப்பது நல்ல மாற்றம் இந்த ஆடி மாதம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்ம சுக்கிரனாக பலன் தருகின்றார் இந்த ஆடி மாதம் ஒரு இருபத்தாறு நாட்கள். ஆக இரண்டு கிரகங்கள் நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை தர இருப்பதனால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு நம்பிக்கை மனசுல துளிர்க்குங்க. இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில குடும்பத்துல எந்ததான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு என்னன்னு கலங்கி இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைக்கான ஒரு ஆணி வேரை அசைத்து பார்க்கின்ற அந்த ஆணி வேரை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையை சனி பகவானும் களத்திரகாரகன் சுக்கிரனும் அமைத்து தருவார்கள். என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டு கிரகத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசு துறையில் இது வரைக்கும் வேலை கிடைக்கலன்னு ஒரு ஏக்கம், அரசு துறையிலிருந்து ஒரு ஆதாயம் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாம் இவர்கள் இருவரும் அமைத்து தருவார்கள். மூன்று தாங்க நம்ம வாழ்க்கையில அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கை. இந்த மூன்றிலும் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு திருப்புமுனை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் தனுசு ராசிக்கு இந்த ஆடி மாதம் அமைகின்றது. தெய்வ பலம் சற்று குறைவாக இருக்குமோ அல்லது பலமிழந்து இருக்குமோ என்பதைத்தான் Chozhi prasannam சொல்வதனால தெய்வ பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அருகிலுடைய அம்மனுடைய ஆலயம் சென்று அந்த அம்மனுக்கு வேப்பிலை மாலை சாற்றுவதோ மஞ்சள் புடவை காணிக்கையாக தருவதோ சிறப்பு. குறிப்பா சொல்ல போனா மூன்று அம்மன், மூன்று தெய்வ சக்திகள், எத்தனையோ ஆதிபராசக்திக்கு ஒரு கல்லிலே குங்குமமும் மஞ்சளும் வைத்து ஒரு வேப்பிலை சாத்தினாலே என் தை பராசக்தி கொடி கொண்டு விடுவாள். இருந்தாலும் கூட பசு பசுவினுடைய உடல் முழுவதும் பால் பரவி இருந்தாலும் கூட காம்பின் மூலமே அது வெளிப்படுவது போல சமயபுரம் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய அந்த பராசக்தியுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பாதாள பைரவி என்று சொல்லக்கூடிய என் தாய், ஒரு முறை போய் பாருங்க. ஒரே ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு பாருங்களேன், ஒரே ஒரு முறை வேப்பிலை மாலை போட்டு பாருங்களேன், கஷ்டங்கள் கரைவதை பார்க்கலாம். ஏழு தலைமுறை செய்த பாவங்களை தீர்க்கின்ற ஒரு அற்புத சக்தி. அதே நேரம் பித்ருக்களுடைய ஆசையை பெறுவதற்கு தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் சனி பகவானுடைய ஆசை பெறணும்னா பித்ருக்களுடைய சாப பாவங்கள் இல்லாமல் இருக்கணும். அந்த சாப பாவங்கள் இருந்தால் கண்ணுக்கு தெரியாமல் அது நம்முடைய வெற்றியை தடுத்து விடும். நம்ம குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை தந்துவிடும், வம்சவிருத்தி இல்லாமல் செய்துவிடும். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த ஆடி மாதத்திலே வரக்கூடிய ஆடி அமாவாசை. அப்போ பித்ருக்களுக்கு நம்மால முடிஞ்ச கர்மாக்களை பண்ணுங்கள். பாத்தீங்கன்னா நம்மளோட வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அவங்க யாரும் இதுல நாட்டம் இல்லாம ஆர்வம் இல்லாம இருப்பாங்க. அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க. பசுவுக்கு ரெண்டு கட்டு அகத்திக்கீரை கொடுங்க, பசுவுக்கு ஒரு பக்கெட் நிறைய வெள்ளம் கலந்து நீரை நீங்க கொடுங்க. அவங்களுக்கு தெய்வ பக்தியோ இந்த நம்பிக்கை இல்லாட்டா கூட நீங்கள் செய்து பாருங்கள், புண்ணியத்தை பெருக்கி தரும். முன்னோர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும். நம்ம இன்னும் இவன் ஞாபகம் வச்சிருக்கானே என்று இறைவன் சென்று முறையிடுவார்கள். நவ கிரகங்களுடைய சக்தியை நகர்த்துகின்ற தன்மை பித்ருக்களுக்கு உண்டுங்க. வாழ்கின்ற காலத்தை நம்ம அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் கூட விண்ணை விட்டு விண்ணிலே வாழ்கின்ற மண்ணை விட்டு விண்ணுக்கு சென்ற அவர்கள் நம்முடைய நலனுக்காக போராடுவார்கள். அந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள் அற்புதமாக இருக்கின்றன. சனி பகவானும் களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால வாங்கிய கடனை அடைப்பதற்கும் கடன் இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கும் நோய் இதுவரை வருத்திய நோய் படிப்படியாக குறையும். கொஞ்சம் கவனமும் நிதானமா இருங்க. கூடா நட்பு கேடாய் முறியும் என்பது போல தவறான பழக்க வழக்கம் இருந்தால் அதை இல்லாமல் பார்த்துக் கொள்வீர்கள். ஆனால் தனுசு ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன்.